அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? என்னடா இது ஒரு அட்டைப்பெட்டியை எடுத்து தொடச்சிட்டு இருக்கேனே, ஏதாவது அன்பாக்சிங் வீடியோவான்னு நினைப்பீங்க. கிடையாது. இது வாங்கியே ரொம்ப நாள் ஆச்சு. அலமாரி மேலே இருந்தது. அதை எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக தொடச்சி விட்டுட்ருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு ஆர்கனைசர் தான் பண்ண போகிறோம். இந்த ஆன்லைன்லேயும் சரி கடைகள்லேயும் சரி விதவிதமாக வித்தியாசமாக அழகழகாக அப்படின்ட்டு நிறைய stand, rack, organiser, storage box அப்படின்ட்டு நம்மளுக்கு கலர் கலராக விற்றுட்டு தான் இருக்குது. நம்மளுமே பார்த்திங்கன்னா அதை வாங்கி யூஸ் பண்ணி வீட்டையே பார்த்திங்கன்னா ஒரு நூலகம் மாதிரி அப்படியே அழகாக டிசைன் பண்ணி செட் பண்ணி வைக்கிறோம். அது அது அங்கே தான் இருக்கணும், இது இது இங்கே தான் இருக்கணும் அப்படின்ட்டு அழகாக செட் பண்ணி வைக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் நம்ம அம்மாலாம் என்ன பண்ணாங்க, அங்கங்கே அதை அது சொருவி வைப்பாங்க, அதை அதை அங்கங்கே மாட்டி வைப்பாங்க, அப்படியே எடுப்பாங்க, எடுத்து யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம தான் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஆர்கனைசர், தொட்டதுக்கெல்லாம் ஸ்டோரேஜ் பாக்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். வேறு வழி இல்லை, ஏன்னா காலம் மாறுது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மாறணும். நம்மளுக்கு முன்னாடி நம்ம அம்மாக்களுமே பார்த்திங்கன்னா வேகமாக மாறிட்டுருக்காங்க எல்லாத்துலேயும். அப்படி இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற வேண்டியது அவசியம்தான். பட் எல்லாத்துக்குமே காசு கொடுத்து நம்ம ஒரு ஒரு ஆர்கனைசர் வாங்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்குங்க. இதுக்கெல்லாம் ஆர்கனைசரா அப்படின்னு நினைக்கும்போது, ஸோ சில விஷயத்துக்கெல்லாம் ஆர்கனைசர், ரேக்கு, ஸ்டாண்டெல்லாம் வாங்கி வைக்கிறது முக்கியம். ஆனால் சில விஷயத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கையிலேயே இந்த மாதிரி அட்டைப்பெட்டி இல்லைன்னா ஏதாவது பார்சல் பாக்ஸ்லாம் வந்திருக்கும். ஏதாச்சும் நம்ம ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டமோ இல்லை இந்த மாதிரி குக்கர் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு குக்கிங் ஐட்டமோ வாங்கும்போது நம்மளுக்கு டப்பா வரும். அதே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் டெக்கரேட்டிவாக க்ரியேட்டிவாக இந்த மாதிரி நம்ம அழகாக பண்ணி அதுக்குள்ளே நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸாக ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து 2 பாக்ஸ் எடுத்திருக்கேன். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம ஒரு ஆர்கனைசர் வாங்கணுமே அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, எங்கள் வீடு ரொம்ப குட்டி வீடு, ஒரே ஒரு ஹால் தான், கிச்சன் கிடையாது, ஒரு ரூம் கிடையாது. அந்த ஹால்லேயே பார்த்திங்கன்னா தூங்குறது, படுக்கிறது, சாப்பிட்றது, சமைக்கிறதுன்ட்டு எல்லாமே ஒரே ஹாலில் தான். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 4 பொருளை சேர்ந்த மாதிரி வச்சாலே வீடு பார்க்குறதுக்கு கச்ச கச்சன்ட்டு அடப்பாச்சரமாக இருக்கும். ஒரு 4 துணியை நம்ம அங்கிட்டும் இங்கிட்டும் தொங்க விட்டாலே போதும், வீடு பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் துணியாக இருக்கிற மாதிரி நமக்கே தோணும். அப்போ வெளியிலேருந்து யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும், அசிங்கமாக தான் ஃபீல் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அதனாலேயே பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த டோர் மேட்டுக்கு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு நம்ம வீட்டில் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்னா ஒரு செட்டு வாஷ் பண்ணி வச்சுருப்போம். அது எங்கள் வீட்டில் செல்ஃப் இருக்குது, இல்லை ஏதாச்சும் ரூம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து எடுத்து ஒரு ஓரமாக செல்ஃப்லேயோ இல்லை ரூம்லேயோ எங்கேயாவது வைப்போம். பட் இருக்கிறதே ஒரே ஒரு ரூம் அப்படின்னும் போது எங்கே வச்சாலுமே பார்த்திங்கன்னா அது பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்குது. செல்ஃபும் வீட்டில் கிடையாது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அதை வாஷ் பண்ணி வச்சு ஒரு 2-3 நாள் வச்சாலுமே அதுக்கு மேலே ஒட்டரை பிடிக்கிறது, பூச்சி, எட்டுக்கால் பூச்சி, வண்டு ஏதாச்சும் உக்காரது அப்படின்ட்டு இருக்குங்க. ஸோ அதை நல்லா உதறி உதறி நம்ம வாஷ் பண்ணதுக்கே ஒரு புண்ணியம் இல்லாமல் போயிடுது. அதனாலேயே இதுக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. பட் இதுக்கு வாங்கணுமா அப்படின்னும் போது மனசு வரல. சரி எட்ரா அந்த பார்சல் பாக்ஸை அப்படின்ட்டு அதுக்கு கொஞ்சம் கோட்டிங் கொடுக்குற மாதிரி வால் ஸ்டிக்கர் ஒட்டினேன். இதுவுமே பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கினது கிடையாது. ஏற்கனவே ஒரு ரேக்குக்கு வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு மீதி துண்டு துண்டாக இருந்தது. அதுதான் பார்த்திங்கன்னா ஒட்டி பட்டி டிங்கரிங் பார்த்து நல்லா செல்லோ டேப்லாம் ஒட்டி ஏதோ ஒன்று ரெடி பண்ணிட்டேங்க. பார்க்குறதுக்கு க்ரியேட்டிவாக இருக்குது. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பெரிய பாக்ஸ்க்குள்ளே டோர்மேட்லாம் வச்சுட்டேன். இப்போ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு லுக்கும் நல்லா இருக்குது, வீடும் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் ஏதாச்சும் பூச்சியோ வண்டோ ஒட்டடையோ பிடிக்காம நல்லா சேஃபாக நல்லா வாஷ் பண்ணதுக்கு ஒரு மரியாதை கொடுத்த மாதிரியும் இருக்கும். குட்டி பாக்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம case, fan, fridge, washing machine இதெல்லாம் துடைக்கிறதுக்காக குட்டி குட்டி துணி வச்சுருப்போம்ல, அது வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம பாத்திரம் பிடிக்கிறதுக்காக அடுப்பு துணி வச்சுருப்பேன்ல, அதுவும் பார்த்திங்கன்னா அந்த குட்டி பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஸோ நான் எங்கேயாவது அந்த கிச்சன்லேயே அந்த கவுண்டர் டாப்பு மேலே எங்கேயாவது வச்சாலுமே பார்த்திங்கன்னா வீடே அங்கங்கே துணி இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது இப்போ நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நான் வீட்டில் இருக்கும்போது என்னுடைய ஃப்ரீ டைமில் சும்மா இருக்கிற நேரத்தில் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. நமக்குன்ட்டு ஒரு பிரேக் எடுப்போம்ல, நமக்குன்ட்டு ஒரு நேரம் இருக்கும்ல, அந்த நேரத்தில் நான் பண்ணுறது தான் இதெல்லாம். சும்மா இருக்கிற நேரத்தில் வீட்டில் இல்லத்தரசிகள் இதெல்லாம் பண்ணலான்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம சும்மா இருக்கிறது கிடையாது. நமக்கு பிரேக் டைமு, லன்ச் டைமு அப்படின்ற மாதிரி ரெஸ்ட் டைம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குல்ல, அந்த நேரம் முழுக்க முழுக்க நமக்கானது. அந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி கொஞ்சம் க்ரியேட்டிவாகலாம் பண்ணிகிட்ருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா தலைக்கணி உரை தான். எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் கல்யாணத்தப்போ கொடுத்த அந்த பெட்ஷீட் செட்டாக வரும்ல தலைக்கணி உரை, அதுதான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் பக்கம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு மெட்ரியல் துணி வரும், அதை நம்ம தைக்காமல் வச்சுருப்போம். அந்த மெட்ரியல் துணி, அப்புறம் நம்மளுக்கு காட்டன் சாரீலாம் வரும்ல, அந்த காட்டன் சாரியில் கட் பண்ணி தான் கையாலேயே ஸ்டிச் பண்ணி தலைக்கணி உரை ரெடி பண்ணி வச்சுப்பேங்க. அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய ஃப்ரீ டைமில், எனக்கான பர்சனல் டைமில் இந்த மாதிரி தான் நான் செஞ்சிட்ருப்பேன். யாராவது சும்மா இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் பண்ணிவிட்டு உட்காந்துட்ருக்க அப்படின்னு கேட்டால், அப்படி கிடையாதுங்க. இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு யார், நான் யார் அப்படின்றது எனக்கு தெரிய வரும். என்ன நானே பார்த்திங்கன்னா அடையாளப்படுத்திக்க முடியும். இதெல்லாம் நான் வெளியில் வாங்குறது இல்லைங்க, நானே பண்ணிக்கிறேன் அப்படின்ற அடையாளத்தை எனக்கு நானே கொடுக்குறேங்க. அதுக்கான ஒரு முயற்சியாக தான் நான் இதெல்லாம் பார்த்துட்ருக்கேன். ஸோ சும்மா இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நமக்கான ஒரு அடையாளத்தை நாமளே கொடுத்துக்கணும். நம்ம யார், நமக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக, நம்மளை இன்னும் நம்ம கொஞ்சம் கற்றுக்கிறதுக்காக, மேம்படுத்துறதுக்காக இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செய்யலாங்க. இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். நமக்கு பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஷாப்லலாம் கலர் கலராக விற்றுட்ருக்கோம். ஆனால் ஆப்ஷன் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுங்கள்.